Hi students, welcome to CHENNAI IAS ACADEMY. இப்போ நேற்று நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் CV video சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ், ஓகே, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும்னு நம்ம கேட்டிருந்தோம். எப்பவுமே டாக்குமெண்ட் அப்படின்னாலே நமக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நான் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய ரிலீஜன் வைஸு, நம்மளுடைய கேஸ்ட் வைஸு, நம்மளுடைய நேம் வைஸு, எல்லாத்துலேயும் சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது சேஞ்சஸோ நிறைய இடம் தாண்டி வரும். நிறைய ஸ்கூல் படிச்சிருப்போம், நிறைய இடத்துல டாக்குமெண்ட் தேவைப்படும் போது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வருவது இயல்பு தான், சரிங்களா? அது ஒரு பெரிய குற்றம் கிடையாது. இப்போ அதுலேயும் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நான் நேற்று வீடியோ சொல்லியிருந்தேன், உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருந்தால், இதை தாண்டி வீடியோஸ் போட்டதை தாண்டி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தோம் சொல்லியிருந்தோம். ஓகே, அதன் அடிப்படையில் இன்னைக்கு நேற்று வந்து ஒரு சில கமெண்ட்டுக்கு நான் ரீப்ளே கொடுத்துருந்தேன். இது அல்லாம நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அவங்களுக்கு கொஞ்சம் வீடியோவா எலாபரேட் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று ஈவினிங்கே நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்லேயே பின் பண்ணியிருந்தேன். இருக்கக்கூடிய எல்லா கமெண்ட்ஸையும் நாளைக்கு செப்பரேட் வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கமெண்டையும் பின் பண்ணியிருந்தேன். அதன் அடிப்படையில் ஒவ்வொருத்தருடைய கமெண்டையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி TNPSC வந்து பாத்தீங்கன்னா சிவிங்கிறது வந்து ரொம்ப ஹார்டா இருக்காது. ஓகே, ரொம்ப ஹார்ஷாவும் அவங்க வந்து பிஹேவ் பண்ணிக்கிட மாட்டாங்க. அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரொம்ப ஸ்மூத் சாஃப்ட் கார்னர் தான் பிஹேவ் பண்ணுவாங்க. நம்ம கிட்ட இது ஏன் இல்லை அது ஏன் இல்லை அப்படின்னு ரொம்ப நம்மளை அலைக்கழிக்கிற மாதிரியோ அதுக்காக வேலைக்கே போகாத மாதிரியோ அப்படி இருக்காது. ஓகேவா? அதுக்கு அதனால சின்ன ஒரு விஷயத்துக்காக நீங்க ரொம்ப பயப்பட வேணாம். ஓகே, அது விஷயம் பாத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு கேர்லெஸ்ஸாகவும் இருக்க வேணாம். நம்ம சைடு நம்ம இருக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேஃபா ப்ரிப்பேர்டா வச்சுக்குவோம். ஓகேங்களா? இல்லாத ஒரு சில விஷயத்துக்காக ரொம்ப பயப்பட வேணாம். TNPSC எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸ் பக்கத்துல, அதாவது கேண்டிடேட் பக்கத்துல ஒரு சாஃப்ட் கார்னர் தான் மெயின்டைன் பண்றாங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் கமெண்ட்ஸ் வந்து நான் கீழே இருந்து, ஓகே, நேற்று ஃபர்ஸ்ட் போட்ட கமெண்ட்ல இருந்து நான் மேலே வந்துடுறேன். ஒரு சில பேர் ரீப்ளே பண்ணியிருந்தேன், அவங்க பாத்துக்கோங்க. சரிங்களா? டிசி என்கிட்ட இல்லை, ஆல்சோ கம்யூனிட்டி ரிலீஜன் மென்ஷன் பண்ணல, what can I do sir அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் சர்டிஃபிகேட்ல பார்த்தீங்கன்னா டிசியும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கம்யூனிட்டிலையும் பார்த்தீங்கன்னா டிசி, அதாவது டிசி என்கிட்ட இல்லை அப்படின்னா டிசியில வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நீங்க எந்த ஸ்கூல் டிசியா எடுத்துக்கிட்டீங்கன்னா கேஸ்ட் அண்ட் வந்து ரிலீஜனை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்க மேக்சிமம் ஸ்கூல் டிசியை வாங்க பார்க்கலாம். அப்படி இல்லையா அப்படின்னா கம்யூனிட்டியில நீங்க ரிலீஜன் மென்ஷன் பண்ண சொன்னீங்க. முடிந்தால் ஏதாவது ரிலீஜியஸ் டாக்குமெண்ட் ஏதாவது எடுக்க முடிஞ்சா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத வச்சு இந்த கமாண்டே, ஓகே, இதே மாதிரியே 3 கமாண்ட் வந்திருந்தது பார்த்துருந்தோம். ஓகே, அவனுக்கு இவங்களாவது டிசி எங்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க வந்து டிசியில ரிலீஜன் மென்ஷன் பண்ணல, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல ரிலீஜன் மென்ஷன் பண்ணல. அவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு சேம் ப்ராப்ளம் சொல்லியிருந்தாங்க. அதை நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குரிய பதிலை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? நான் உங்களுக்கு இதே இதை இப்போ இன்னைக்கு போடுற வீடியோலேயே நான் கமெண்ட்ல பின் பண்றேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு 2 டேஸ்க்குள்ள எங்களோட இன்ஸ்டியூட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை கால் பண்ணி நீங்க என்ன தகவலோ அதை மட்டும் நீங்க கேட்டுக்கலாம். ஓகே, எந்த டவுட்டுக்கு மட்டும். மீதி எல்லாருக்கும் நாங்கள் எலாபரேட் பண்ணி எல்லாமே நாங்கள் விசாரிச்சிட்டோம். ஓகே, அப்போ இந்த விஷயத்துக்கு மட்டும் டிசி இல்லாதவங்க கொஞ்சம் ஸ்கூல் படித்த ஸ்கூல்ல கொஞ்சம் டிசி வாங்க பாருங்க. டிசி வாங்குறது அவ்வளவு கஷ்டமான விஷயம் இல்லை. நம்ம ஸ்கூலுக்கு போனால் பேரண்ட்ஸ் கூட்டு போனால் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து டிசி வாங்கிக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் மேபி லேட் ஆகும், அதனால அது நம்ம அதுக்குரிய காலம் இது கிடையாது. வேற ஏதாவது ரிலீஜியஸ் சம்பந்தமா டாக்குமெண்ட்ஸ் வாங்க முடியுமா நம்ம விசாரிக்கிறோம். ஓகே, அப்போ இந்த கமெண்ட்டுக்கு நாங்கள் சொல்றோம். அடுத்து இது அதேதான், அதாவது பழைய ஃபார்மெட்டில் தான் நான் வந்து எக்ஸாம் அப்போ அப்லோட் பண்ணேன். இப்போ நியூ ஃபார்மட் இ சேவா மையம்ல அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. நியூ ஃபார்மட் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன்ல என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்களோ அதே CV அப்லோட் பண்ணுங்க. எதுவுமே சேஞ்ச் பண்ண வேணாம். சேஞ்ச் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? சேஞ்ச் பண்ண வேணாம், அது என்ன இருக்குதோ அதை அப்படியே அப்லோட் பண்ணுங்க. சிவி கூப்பிடுவாங்க பாருங்க, கவுன்சிலிங் கூப்பிடும் போது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடும் பொழுது நீங்க புதுசா இருக்கக்கூடிய ஃபார்மட்டிங் கொண்டு போங்க. புதுசா இருக்கக்கூடிய பிஎஸ்டிஎம் ஃபார்மட்ல எய்தர் லாங்குவேஜ், அதாவது தமிழ் இங்கிலீஷ் பிஎஸ்டிஎம் ஃபார்மட் இருக்கும். அது ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல வாங்கியிருந்தாலும் போதும். ஒரு சில பேர் ரெண்டுலேயே வாங்கியிருப்பாங்க. ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல வாங்கியிருந்தா கூட பிஎஸ்டிஎம் அக்செப்டட் தான். சரிங்களா? அப்ப நீங்க பழைய ஃபார்மட்டே அப்லோட் பண்ணுங்க இ சேவா மையத்துல. அடுத்த ஃபார்மட், அடுத்தது சிவிக்கு போகும்போது நியூ ஃபார்மட் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க படிச்ச ஸ்கூல்ல நியூ ஃபார்மட்டையும் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அப்ளை பண்ணும்போது ஹஸ்பண்ட் நேம். ஓகே, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டவுட்டா பார்க்கணும். அதாவது அப்ளை சோபனா அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க, அப்ளை பண்ணும்போது ஹஸ்பண்ட் நேம் இருக்கிற கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை பண்ணிட்டேன் சார், இப்போ ஃபாதர் நேம் போட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டேன், இப்போ அப்பா நேம்ல இருக்கிறத அப்லோட் பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி பண்ணாதீங்க. ஓகேங்களா? நீங்க ஹஸ்பண்ட் நேமை வச்சு தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிருக்கீங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ணும்போது ஹஸ்பண்ட் நேம் வச்சு தான் பண்ணிருக்கீங்க. அதே சர்டிபிகேட்டை நீங்க சிவில அப்லோடு பண்ணுங்க. மேபி ஃபாதர் நேம் தான் கேட்கறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இப்போ வச்சிருக்கக்கூடிய நியூ டாக்குமெண்ட், ஃபாதர் நேம் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை சிவி போகும்போது கொண்டு போங்க. ஓகேங்களா? அப்ப நீங்க அவங்க கேட்டுக்குவாங்க, அப்ப கொடுங்க. இப்போதைக்கு நான் சொன்ன மாதிரி தான் எல்லாருக்கும் நிறைய பேர் ஒரு சில கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்களோ அதே டாக்குமெண்ட்ஸையும் இ சேவை மையத்தில் சிவி அப்லோட் பண்ணும்போது பண்ணுங்க. வேற எதுவுமே சேஞ்சஸ் பண்ண வேணாம். சரிங்களா? இந்த கமெண்ட்டுக்கு இது சொல்லியாச்சு. நெக்ஸ்ட், எஸ், பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 10th வரைக்கும் ஒரே சர்டிஃபிகேட் இருக்கு. அப்ளை பண்ணும்போது 1 to 6th, 6 to 10th, 11th, 12th, 6 அப்படி வாங்கணுமா தனித்தனியா? ஒன்றும் இல்லை, நீங்க எந்தெந்த ஸ்கூலை பொறுத்து தான். ஓகேங்களா? 1 to 5 தனியா ஒரே ஸ்கூல்ல படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூல்ல, அடுத்து 6 to 12 வரைக்கும் ஒரே ஸ்கூல்ல படிச்சீங்கன்னா ஒரே ஸ்கூல்ல வாங்கி நீங்க கையெழுத்து சைன் வாங்கி போட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு சில பேர் 6 to 10th தனியா, அப்புறம் 11th to 12th தனியா வாங்கியிருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு பிஎஸ்டிஎம் வந்து 10த்துக்குள்ள தான் தேவைப்படுது. ஏன்னா 10th qualification தான், ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா? நீங்க 1 to 5 then 6 to 10th upload பண்ணா போதும். அதான் அப்ளிகேஷன் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா?
கலைவாணி ராம்குமார் கேட்ட கமெண்ட். நெக்ஸ்ட், என்ஓசி சர்டிபிகேட் எப்படி வாங்குறது சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இது ஒரு 2-3 டவுட்ஸ் வந்துருந்தது. First of all NOC certificate எல்லாருக்கும் தேவையில்லை, நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா, எல்லாருக்கும் தேவையில்லை. யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்துகிட்டே அவங்க இந்த குரூப் 4 எக்ஸாம் எழுதுனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் என்ஓசி. பிரைவேட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு என்ஓசி தேவையில்லை. ஓகேங்களா, தெளிவா சொல்லிட்டு பிரைவேட் ஜாப் இருக்கவங்களுக்கு என்ஓசி தேவையில்லை. கவர்மெண்ட் ஜாப்ல இருந்திருப்பாங்களா, என்ன சார் இது குரூப் 4 வந்து கடைநிலை ஊழியர் தானே சார், அவங்களுக்கு ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப் இருக்க எழுதுவாங்களா? எழுதுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ரூரல் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு குரூப் 4 அதிகாரி நான் விஏஓ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேபி அகைன் ஒரு குரூப் 4 எக்ஸாம் எழுதலாம்ல, வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க உங்க டிபார்ட்மெண்டுடைய அதிகாரிகள் கிட்ட நீங்க என்ஓசி வாங்கிக்கணும். ஓகே, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்ஓசி, வேற யாருக்கும் என்ஓசி தேவையில்லை. ஓகேங்களா, விஜயகுமார் கேட்ட கமெண்ட். அடுத்து எஸ் எஸ் விஷ்ணு, ஹால் டிக்கெட்ல இன்விஜிலேட்டர் சைன் பண்ணல சார், சைன் பண்ணல சார், இந்த இதனால ப்ராப்ளம் இருக்கா சார், சொல்லுங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு இருக்கீங்க. ஓகே, ட்ரை பண்ணு. இப்போ ஹால் டிக்கெட் இன்விஜிலேட்டர் சைன் இது ஒரு ப்ராப்ளம், இது நிறைய பேரும் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஹால் டிக்கெட் கொண்டு போகணும். ஓகேவா, அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பா கொண்டு போய்க்கோங்க. இன்விஜிலேட்டர் சைன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஹால் டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இன்விஜிலேட்டர் சைன் போட்டிருந்தா அதை கொண்டு போங்க. சைன் போடாதவங்க ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நீங்க அங்க போயிட்டு இ சேவையில ஒரு அப்பாலஜி லெட்டர், ஓகேங்களா, அதை எழுதிட்டு உங்களுடைய செல்ஃப், ஓகே, நீங்க மட்டுமே சைன் பண்ணி நான் இந்த மாதிரி வாங்க தவறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுதி கொடுத்து அதை அப்லோட் பண்ணா போதும். ஓகேங்களா, இதுல மட்டும் இல்லை, நிறைய எரர் இருக்கு. இதுதான் சொல்யூஷன். அப்பாலஜி லெட்டர் மட்டுமே போதும், வேற எதுவும் தேவையில்லை. திருப்பி போயிட்டு அந்த ஸ்கூல்ல போயிட்டு சைன் வாங்குறது இதான் அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம், அது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம். குரூப் 4 குரூப் 2க்குமே பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் இன்விஜிலேட்டர் சைன் இல்லைன்னு சொன்னாங்க. நிறைய பேர் அப்பாலஜி லெட்டர் எழுதி அப்லோட் பண்ணிட்டாங்க. ஒரு சில பேர் சைன் இல்லாம அப்லோடும் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு கூட வந்து என்ன ஆச்சுன்னா மெயின்ஸ் தான் கால் லெட்டர் தான் வந்துடுச்சு. ஓகேங்களா, அதனால ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் நம்ம அப்படி கேர்லெஸ்ஸா இருக்கணும். இது ஜாப் வாங்கக்கூடிய கட்டம். அதாவது சின்னதாக ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுதி கொடுங்க. ஓகே, இன்விஜிலேட்டர் சைன் இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை எஸ் எஸ் விஷ்ணுக்கு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா Praveen sir, Praveena Sugi. Okay, provisional upload பண்ண வேண்டாமா சார், சிஏஓ சர்டிபிகேட் பண்ணலாமா சார்? அதாவது கான்வெகேஷன் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரொவிஷனல் அதாவது நீங்க மேபி குரூப் 4ங்கிறதுனால 10th qualification தான் இருந்தாலும் நீங்க காலேஜ் சர்டிபிகேட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது ப்ரொவின்சியல் கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ அப்லோட் பண்ணும்போது ப்ரொவின்சியலே வைங்க. சரிங்களா, நீங்க கவுன்சிலிங் போகும்போது CAO certificate, convocation certificate, mark sheet அதெல்லாம் அப்புறமா எட்டு போங்க. சரிங்களா, அதுதான் திருப்பி திருப்பி நான் சொல்ற ஒரே விஷயம், அப்ளிகேஷன் போடும்போது ப்ரொவின்சியல் தான் வச்சு அப்ளை பண்ணி, ப்ரொவின்சியல் தான் சார் அப்போ கொடுத்துருந்தாங்க, இந்த பிட்வீன் கேப்ல ஒரு 7 மாசம் கேப்ல தான் எனக்கு கான்டாக்ட் சரி அது பேர் என்ன கான்வெகேஷன் வந்திருக்கு அப்படின்னா இப்போதைக்கு நீங்க ப்ரொவின்சியலை வச்சு மட்டுமே சிவி அப்லோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மாத்திக்கலாம். சரிங்களா, இப்போ ப்ரொவின்சியல் மட்டுமே வச்சுக்கோங்க பிரவீனா. நெக்ஸ்ட் பிஎஸ்டிஎம் இல்லை, பிஎஸ்டிஎம் இல்லை ப்ரோ. ஓகே, பிஎஸ்டிஎம் இல்லைன்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரி தான். பிஎஸ்டிஎம் இல்லாத ஒரு ரிசர்வேஷன் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்து திருப்பி எஸ்எஸ் விஷ்ணு அதே கேள்வி தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லிட்டோம். ஓகே, வீடியோ பார்த்துக்கோங்க. அடுத்து ஜாதி சான்றிதழ் இ சேவை மையத்தில் 2017 வாங்கியதை அப்ளிகேஷனில் கொடுத்துள்ளேன். அதில் டிஜிட்டல் சிக்னேச்சர் இல்லை. இப்போ அதே கம்யூனிட்டி சர்டிபிகேட் அப்லோட் செய்யலாமா தானே அப்படி கேட்கிறாங்க. எஸ், அதே சர்டிபிகேட்டை தான் நீங்க அப்லோட் பண்ணணும். சரிங்களா? சையத் அகமது, நீங்க அதே கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே அப்லோட் பண்ணுங்க. புதுசா டிஜிட்டல் சிக்னேச்சர் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா அதை சிவி போகும்போது அதை கொண்டு போய்க்கோங்க. சரிங்களா? இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்க என்ன பண்ணீங்களோ அதை திருப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கான்டாக்ட் சர்டிபிகேட் வேணுமா சார்? தேவையில்லை. ஓகேவா? கான்டாக்ட் சர்டிபிகேட் தேவையில்லை. ஓகே, எஸ், ஹால் டிக்கெட்ல இன்விஜிலேட்டர் சைன் இல்லைன்னா அப்பாலஜி லெட்டர் வைக்கணுமா சார்? எஸ், கண்டிப்பா வைக்கணும். ஓகே, பொன்வேணி. ஓகே, கண்டிப்பா வைக்கணும். உங்களுக்கு அப்பாலஜி லெட்டர் தேவை. அடுத்து ஒரிஜினல் சர்டிபிகேட் மட்டும் எடுத்துட்டு போதுமா இல்ல ஜெராக்ஸ்? ஒரிஜினல் சர்டிபிகேட் எடுத்துட்டு போங்க. ஓகேங்களா? அதுதான் ஸ்கேன் பண்ணது கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? தனம் ஹரிதா சொல்லிருக்கீங்க. ஒரிஜினல் சர்டிபிகேட் எடுத்து போங்க. சார், நான் ஹெச்எஸ்சி ஷீட்டு 3 இருக்குது, 3 மார்க் ஷீட்டு வைக்கணுமா? எஸ், 3 மார்க் ஷீட்டு வச்சுக்கணும். கடைசி மார்க் ஷீட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பிரபா. அடுத்து ராஜ்குமாரி. ஓகே, இவங்க தான் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. எஸ், அதாவது அந்த டவுட் தான் நினைக்கிறேன். சார், நான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஹஸ்பண்ட் அப்ளை பண்ணும்போது கொடுத்தேன் சார். அப்புறம் இப்போ ஆனுவல், அதுக்கப்புறம் இப்போ ஃபாதர் கம்யூனிட்டி இருக்கு சார், கொடுக்கலாமா சார்? ஃபாதர் வீட்டில் எடுத்த கம்யூனிட்டி 2008 எடுத்தேன் சார். அது இப்போ இ சேவை மையத்தில் அப்லோட் பண்ணணுமா? ஓகேவா? இது திருப்பி திருப்பி அதே விஷயம் தான். ஓகே, நீங்க வந்து அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன் ஃபார்ம்ல என்ன கொடுத்தீங்களோ, ஹஸ்பண்ட் நேம் கொடுத்துருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் நேமுடைய இதே வந்து நீங்க அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஹஸ்பண்ட் நேமுடைய தான் கொடுத்தீங்கன்னா அதுவே அப்லோட் பண்ணுங்க. ஃபாதர் நேம் கேட்கிற பட்சத்துல நீங்க வந்து அது சிவி கொண்டு போகும்போது கொண்டு போய்க்கோங்க. சரிங்களா? அடுத்து டிப்ளமோ பிஇ சர்டிஃபிகேட் அப்லோடு தேவையில்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. எஸ், கண்டிப்பா தேவை. கலைச்செல்வன் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா 10th அப்புறம் 12th அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு எக்ஸாம் நீங்க வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுதான் நீங்க வந்து ஓகேங்களா, இந்த இதுதான் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் நீங்க என்ட்ரி பண்றீங்க. அப்ப நீங்க உங்களுடைய மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் எதுவோ எல்லாமே அப்ளை பண்ணுவீங்க. எம்இ வரைக்கும் முடிச்சிருந்தீங்கன்னா எல்லாமே நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரீப்ளே சார் கொடுத்துருக்கீங்க. ஓகே, வீடியோ பாருங்க, ரீப்ளே பண்ணியாச்சு. Rajkumari G. Next dog lover. சரி, ரைட். கம்யூனிட்டி சர்டிபிகேட் அட்டை தான் சார் நான் அப்லோடு பண்ணேன். ஐயோ, கம்யூனிட்டி சர்டிபிகேட் அட்டை தான் சார் அப்லோடு பண்ணேன். ஸ்கேனர் இருக்கு, ஆனா அதை எடுத்து 3 இயர்ஸ் ஆகுது. கவுன்சிலிங் போகும்போது இதவே எடுத்துட்டு போலாமா இல்ல ரீசெண்டா ஸ்கேனர் சர்டிபிகேட் எடுக்கணுமா சார்? ஓகே, ரீசெண்டா எடுக்கக்கூடிய ஸ்கேனர் சர்டிபிகேட்டை எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்லோட் பண்ணும்போது இந்த அட்டை, ஓகேவா, அதாவது ஒரு சில கம்யூனிட்டி சர்டிபிகேட்டுக்கு அட்டை மாதிரி வாங்கியிருப்பீங்க, அந்த அட்டையை வச்சு நீங்க அப்லோட் பண்ணிக்கோங்க. சிவி போகும்போது எல்லாருமே கவனிச்சுக்கோங்க, சிவி போகும்போது கம்யூனிட்டி சர்டிபிகேட் அந்த ஸ்கேனர் தான், அந்த டிஜிட்டல் இ சேவை மையத்தில் வாங்குறீங்கல்ல, அதை நீங்க எடுத்து அதில் டிஜிட்டல் சிக்னேச்சர் இருக்கா பாத்துக்கோங்க. அதை வாங்கிட்டு அதை சிவி போகும்போது கொண்டு போய்க்கோங்க. சரிங்களா? அதான் சொல்லிட்டேன், ரொம்ப பயப்படவும் வேணாம்.
சாஃப்ட் கார்னர் தான் இருக்கும் கேண்டிடேட்டுக்கு, பயப்பட வேணாம். சரிங்களா? அடுத்து அகிலா சரவணன், ஹால் டிக்கெட்டும் அப்லோட் பண்ணணுமா சார்? எஸ். ஓகே, அதை சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா ரெடி வந்து நான் என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்பாலஜி லெட்டர் எழுதிக்கணும். ஓகே, பிசிக்கு எவ்வளோ மார்க் கேட்டிருக்காங்க ப்ரோ? ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாமா? ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு இங்கே இடம் இல்லை, ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லிட்டு தனியாக இடம் இல்லை. அது டிஎன்யூ சர்வே அந்த எக்ஸாம்பிள் தான், இங்கே எதுவும் தேவையில்லை. சரிங்களா? அடுத்து குரூப் 4ல application community certificate number last digit பாருங்க பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது, நிறைய பேர் தப்பானாலும் பண்ணிருப்பீங்க. லாஸ்ட் டிஜிட் தப்பா என்டர் ஆகிருச்சு சார், எதுவும் ப்ராப்ளம் வருமா சார்? பிரியங்கா சேகர் கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நிறைய பேர் வந்து டைப்போ எரர் ஆயிருக்கும். ஓகேங்களா? அது ஒரு பெரிய பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கும் சேம் அப்பாலஜி லெட்டர் தான். அப்பாலஜி லெட்டர் தான் இப்படி வந்து ஒரு டைப்போ எரர் ஆயிருக்கு. ஓகே, அச்சு பிழை வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுதிட்டு அதை நீங்க ஓகே நீங்க என்ன அப்லோட் பண்ணீங்களோ அதே டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸ்கேன் பண்ணிட்டு நீங்க இந்த அப்பாலஜி லெட்டர்ல அதை தெளிவா மென்ஷன் பண்ணி அதையும் சேர்த்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா? இதெல்லாம் வந்து டைப்போ எரர் தான். அதனால ஒரு சர்டிஃபிகேட் நம்பர் தான் சேஞ்ச் ஆயிருக்குது, வேற சர்டிஃபிகேட்டே நமக்கு வந்து எதுவும் பெரிய அளவுக்கு சேஞ்ச் கிடையாது. அதனால நீங்க கேர்ஃபுல்லா அப்பாலஜி லெட்டர் மட்டும் எழுதி கொடுத்துக்கோங்க. CV தான் இதை பத்தி மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அட்டை அப்புறம் அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் ரெண்டும் வச்சுக்கோங்க சேஃப்டிக்கு. ஓகே, PSTM 6 to 12 வாங்கிட்டேன் சார், வாங்கிட்டேன். பட் 6 to 10th வரைக்கும் மட்டும் வாங்கணுமா சார்? தேவையில்லை. சரிங்களா? 6 to 12th எல்லாம் ஒண்ணுதான். ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்க வாங்கினதா போதும். எஸ், ராஜகுமாரி ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க, ரீப்ளே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் சார், அப்ளிகேஷன்ல லாஸ்ட் சீரியல் நம்பர்ல எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் குறிப்பா கவனிக்காமல் எஸ் கொடுத்துட்டேன். அதுதான் ஒரு ப்ராப்ளமே இல்லை. அன்பரசன் விடி கௌசல்யா ஏ. ஓகேங்களா? அதாவது அப்ளிகேஷன் லிஸ்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருப்பீங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது, எதுவும் கேட்க போறது கிடையாது. சரிங்களா? அடுத்து இது பாருங்க, ரொம்ப முக்கியமானது. அக்ஷயா ஸ்ரீ இவங்க டவுட் தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இனிஷியல், அதாவது JM 2 initial எனக்கு இல்லை, சர்டிபிகேட் அப்பந்தான் இருக்குது. பட் கம்யூனிட்டி சர்டிபிகேட் மட்டும் ஒரே ஒரு இனிஷியல் எம் மட்டும் தான் இருக்கு. இது ஒரு பெரிய ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறது கேட்கிறாங்க. ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? நீங்க வந்து கொஞ்சம் எந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், அதாவது ரெண்டு சர்டிபிகேட் ரெண்டு இனிஷியல் இருக்குதா, அதாவது ஒரு இனிஷியல் இருக்குதா, நீங்க அப்ளை பண்ணும்போது என்ன நேம் கொடுத்தீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெயினா உங்களுக்கு இந்த நேம் பாக்குறது 10th SSLC mark sheet. ஓகேங்களா? அதுல என்ன இருக்குதோ அதே விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்களா, அதை நீங்க ஏன்னா வந்து அப்ளை பண்ணும்போது நீங்க கேட்டிருக்கோம் 10th mark ஷீட்ல என்ன நேம் இருக்கோ அதே டைப் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஓகே, அதே டைப் வந்து என்ன பண்ணுங்கன்னா இதுல நீங்க டைப் பண்ணிருக்கணும். ஓகே, மேபி அதுல ஒரு இனிஷியல் இருந்து உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரெண்டு இனிஷியல் வந்திருந்தா ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் நீங்க வேற ஏதாவது டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்துல இது மேபி அட்டையா இருந்ததுன்னா நீங்க புதுசா டிஜிட்டல், ஓகேங்களா, அதான் இ சேவா மையத்துல புதுசா ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட் எடுத்தும் இப்பவே அப்லோட் பண்ண முடியாது. ஓகே, CV போகும்போது கொண்டு போய்க்கோங்க, அதுக்கு ஒரு டைம் டியூரேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஒரு மாசத்துல எடுத்துடலாம். CV கூப்பிடும் போது நீங்க என்ன பண்ணிக்கலாம், அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர்ல இந்த உங்களுடைய நேம் நீங்க எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களோ அந்த நேம் வச்சு நீங்க கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அப்படி ஏதாவது தேவைப்பட்டா அப்பாலஜி லெட்டர் எழுதுறதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து கேவி சுடலை முத்து. ஓகே, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் கொண்டு சொல்றாங்க. ஆக்சுவலாக ஆர்மியில் இருக்கும்போது இவர் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நான் ஆர்மி ரிட்டையர்ட் ஆயிட்டேன். ஓகே, இந்த ரேட்ல ரிட்டையர்ட் ஆயிட்டேன், என்ஓசி இல்லை சார் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், நீங்க வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு சார் சொல்லிட்டீங்க, அதுவே போதும். ஓகே, எக்ஸ் சர்வீஸ்மேன் டாக்குமெண்ட்ஸே போதும். எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டால நீங்க செலக்ட் பண்ணி, மேபி நீங்க ஜென்ரல் கோட்டால செலக்ட் பண்ணிருந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம். ஓகே, உங்களுக்கு எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டால தான் நீங்க செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேனோட டாக்குமெண்ட்ஸ் மட்டும் வைங்க, போதுமானது. சரிங்களா? அதே மாதிரி ரிட்டையர்ட் ஆன சர்டிஃபிகேட் இதெல்லாம் பார்த்துக்கோ. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தேவையா சார்? தேவையில்லை. திருப்பி திருப்பி சொல்லுங்க, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஆஸ் ரிலிஜன் ப்ரூஃப் இவங்க கேட்குறாங்க. டிசிலையும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லையும் அப்லோட் பண்ண சொல்றாங்க. என்னோட ரெண்டு சர்டிஃபிகேட்லையும் ரிலிஜன் மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. யாரு? பவித்ரா அவங்க சொல்லியிருக்கீங்க. பிரபுவுக்கும் சேம், எனக்கும் சேம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ராப்ளம் நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? டிசியில ஏதாவது சேஞ்சஸ் பண்ண முடியுதா ஸ்கூல்ல போயிட்டு கேட்டு பாருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த ரெண்டு டவுட்டுக்கு மட்டும் நான் இந்த வீடியோவுடைய கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், விசாரிச்சுட்டு. ஓகேங்களா? இன்னைக்குள்ள நான் விசாரிச்சுட்டு இந்த வீடியோல கமெண்ட்ஸ்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். இது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வேற ஏதாவது ரிலீஜன் டாக்குமெண்ட் வாங்க முடியுதான்னு பாருங்க. வாங்க முடியுதா அதை நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். டிசியில இருக்கும், நீங்க இதுதான் சொல்றீங்க, பாத்துக்கலாம். ஓகே, அப்ளை பண்ணும்போது கொடுத்த பிஎஸ்டி, எஸ், முக்கியமான டவுட் கேட்டிருந்தாங்க. யாரு அப்படி பார்த்தீங்கன்னா ராகவி ராஜ். ஓகே, அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் மிஸ் ஆகிருச்சு, அப்போ நியூ வாங்கி அப்ளை பண்ணலாமா? ப்ளீஸ் ப்ளீஸ் எனி ஒன் சே அப்படின்னு சொல்றீங்க. எஸ், இது வந்து நீங்க பண்ணிருக்க கூடாது. சரி, பரவாயில்ல. நீங்க அப்லோடு பண்ணிருக்கும் போது மேபி நீங்க கலர் டாக்குமெண்டா, அதாவது கலர்ஃபுல்லா நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஒரு பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஜஸ்ட் ஒரு பிரிண்ட் அவுட் தான், சீல் தான். ஓகேங்களா? மேபி கண்டிப்பா நீங்க வந்து அப்லோட், அதான் அந்த ஸ்கேனரை கொண்டு போயிட்டு நீங்க அப்படியே அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க சிவி போகும்போது புதுசா நீங்க எடுத்து ஆகணும். ஏன்னா நீங்க ஸ்கூல்ல போயிட்டு நீங்க பழைய டேட்ல எனக்கு சைன் போட்டு கொடுங்கன்னா கொடுக்க போறது கிடையாது, யாரும் கொடுக்க மாட்டாங்க பழைய டேட்ல. ஏன்னா நீங்க எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது நீங்க வாங்கியிருப்பீங்க. ஓகேவா? அந்த டைம் திருப்பியும் பேக் சிக்னேச்சர் பேக் டேட் போட்டெல்லாம் அந்த ஹெட் மாஸ்டர் இருப்பாங்களான்னு தெரியாது, ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். நீங்க இருக்கிறத வச்சு சிவி அப்லோடு பண்ணுங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி அப்லோடு பண்ண ஏதாவது பிடிஎஃப் ஏதாவது இருந்தா கூட அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை திருப்பி வச்சு ஸ்கேன் பண்ணுங்க. வேற வழி கிடையாது, ஏன்னா மிஸ் பண்ணிட்டீங்க. அதுக்கு அடுத்த பட்சத்துல சிவி போகும்போது புதுசா நீங்க எதுக்கும் ஓகேங்களா புது டாக்குமெண்டாவும் எதுக்கும் வாங்கி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நம்ம சைடு எந்த விதமான கரெக்ஷனும் நம்ம சைடு புகார் சொல்லாத அளவுக்கு நீங்க நம்ம பார்த்துக்கணும். ஓகே சார், டிகிரி சர்டிஃபிகேட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது வச்சிருக்கேன், இப்போ அப்லோட் பண்ணணுமா? கண்டிப்பா அப்லோட் பண்ணணும். சரிங்களா அபிநயா? எக்ஸாமுக்கு என்னெல்லாம் அப்ளை பண்ணணும் வச்சுக்கணும், எல்லாம் வச்சுக்கணும். ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தா என்ஓசி அப்லோட் பண்ணணுமா? கண்டிப்பா அப்லோட் பண்ணணும். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு மட்டும் என்ஓசி தேவை. ஓகே, thank you sir. அடுத்து டிசி தேவையா சார்? டிசி தேவை இல்லை. ஓகேங்களா? அது வந்து ரிலீஜன் டாக்குமெண்ட் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த டிசி தேவை. டிசி இருக்கிறது. அடுத்து மோர் ஐடென்டிஃபிகேஷன் ரைட் சைடுக்கு லெஃப்ட் சைடுன்னு இருக்கு சார். இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஓகேங்களா? ஐடென்டிஃபிகேஷன்லாம் டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாம்ல தான் அங்கங்க பார்ப்பாங்க, நமக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வீரா கே கே கம்யூனிட்டி சர்டிபிகேட் என்னிடம் அட்டை தான் உள்ளது. 1995 வாங்கினது. அதை அப்ளை பண்ணும்போது வச்சேன், அதையே யூஸ் பண்ணலாம் தானே? எஸ், நீங்க என்ன அப்ளை பண்ணும்போது வச்சீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Anu creativity and makeup Tamil. ஓகேவா? நீங்க அப்ளை பண்ணும்போது என்ன வச்சீங்களோ 995ல வாங்கின சர்டிபிகேட்டா அதையே வச்சுக்கோங்க. சரிங்களா? டிஜிட்டலா வேற வாங்கி வச்சுக்கோங்க. CV கொண்டு போகும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்லோட் பண்ண தேவையில்லை. என்ன வச்சுக்கோ அதை வச்சுக்கோங்க. ஓகே சார், டைப்பிஸ்ட் ஜேஏல நம்பர் இருக்கு, 2 டைம்ஸ் CV பண்ணணுமா? எஸ், 2 டைம்ஸ் CV பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அங்க போயிட்டு நீங்க இ சேவை மையத்தை 2 டைம்ஸ் CV பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கான்டாக்ட் சர்டிபிகேட் வைக்கணுமா? தேவையில்லை சொல்லியாச்சு. சார், கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல கேண்டிடேட் நேம்ல ஒரு லெட்டர் இல்லைன்னு நியூ கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கிட்டேன். பட் ஓல்டு கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பர்ல அப்ளை பண்ணிட்டாங்க. நியூ சர்டிபிகேட் அப்லோட் பண்ணலாமா சார் சொல்லுங்க. ஓகேவா? இவங்க பார்த்தீங்கன்னா அதாவது பழைய சர்டிபிகேட்ல சின்னதா அந்த நம்பர், அதாவது ஒரு லெட்டர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு புது சர்டிபிகேட் எடுத்திருக்காங்க. அதை அப்லோட் பண்ணணுமா கேட்கறாங்க. தேவையில்லை. பழைய சர்டிபிகேட் நீங்க என்ன வச்சீங்களோ அதையே வச்சு ஸ்கேன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்ம்ல என்ன கொடுத்தீங்களோ திருப்பி திருப்பி அதை வச்சு அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ன கொடுத்தீங்களோ அதை பண்ணிக்கோங்க. புதுசா நீங்க வச்சிருக்கிறது நேம்ஸ் சம் கரெக்ஷன்ஸ் இருக்கும்போது CV போகும்போது கொண்டு போய்க்கோங்க. சரிங்களா? ரைட். இது வந்து நம்ம நேற்று கமெண்ட்ல பின் பண்ணது. ரைட். அப்ப நம்ம வந்து நேத்து கொடுக்கப்பட்ட அதாவது கமாண்ட்ல நீங்க சொன்ன எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறமும் நிறைய பேர் வீடியோ பார்ப்பீங்க. அடுத்தடுத்த விஷயத்துக்கு நம்ம கமெண்ட்ல நம்ம மென்ஷன் பண்ணுவோம். சரிங்களா? அப்போ ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நம்ம என்ன கொடுத்தோமோ அந்த சர்டிபிகேட் தான் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அதை தாண்டி வேற எதுவும் புதிய சர்டிபிகேட்ஸ் நீங்க அப்லோட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அது உங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகைன் ஓகேவா, நீங்க வந்து நான் சொல்லிட்டேன் டேட் வந்து ஃப்ரெஷ்ஷா உடனே அப்ளை பண்ண வேணாம். இந்த 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 14ஆம் தேதி அல்லது அடுத்து அடுத்து அதுக்கப்புறம் வந்து 15 சாரி 13 ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் தான் ஹாலிடேவா இருக்கு. திங்கக்கிழமையோ அல்லது 13ஆம் தேதியோ உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இ சேவா மையத்துக்கு போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க லாகின் ஐடி ஞாபகம் வச்சுக்கணும். அதை ரொம்ப சொல்ல மறந்துட்டேன். ஓகேவா? முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். உங்களுடைய login ID, user name, password must. அதை மறந்துடாதீங்க. மறந்துட்டீங்கன்னா இப்பவே தேடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃபர்கட் இமெயில் ஐடி, ஃபர்கட் அதெல்லாம் கொடுத்து இப்பவே எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகக்கூடாது. அங்க போயிட்டு நீங்க எனக்கு ஃபர்கட் இமெயில் ஐடி ஏதோ லாகின் யூசர் ஐடி தெரியாது அப்படிலாம் சொல்லாதீங்க. சரிங்களா? இன்கேஸ் டைம் இருந்ததுன்னா உங்களுடைய இ சேவா மையத்துக்கு போயிட்டு என்ன டாக்குமெண்ட்ஸ் தான் வேணும் அப்படிங்கிறத ஒரு முன்கூட்டியே நீங்க கொண்டு கேட்டு வச்சுட்டு ஒரு பேப்பர்ல என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைன்னு எழுதி வச்சுக்கோங்க. பக்கத்துல எங்க இ சேவா மையம் இருக்குன்னு விசாரிச்சுக்கோங்க. நம்மளும் நாளைக்கு போடக்கூடிய வீடியோல நியர் இ சேவா மையமுடைய இ சேவா சென்டருடைய வீடியோஸ் வந்து ஒரு பிடிஎஃபாக நம்ம ரிலீஸ் பண்றோம். சரி, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமும் நிறைய டவுட்ஸ், நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வரும். நான் திருப்பி சொன்னதுதான், ரொம்ப பயப்பட வேணாம், ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்க வேணாம். ஓகேங்களா? தேவையான விஷயங்களை ஸ்மூத்தாக அதுக்குரிய விஷயங்களை பண்ணிக்கிட்டே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய விஷயம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். சிவியில் சாஃப்ட் கார்னர் தான் இருக்கும், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? Thank you.